வணக்கம். DAN Tamil Oli யின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். India விற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு நாடு திரும்பினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்பின் பேரில் புதுடில்லியில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு தர்க்க உச்சி மாநாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்காக கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு நாடு திரும்பினார். உலக தலைவர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பங்கேற்ற இந்த மாநாட்டில் மனிதகுலத்தின் நன்மைக்காக செயற்கை நுண்ணறிவை எவ்வாறு பொறுப்புடன் பயன்படுத்துவது என்பது குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற அரசு தலைவர்கள் அமர்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது மனித குலத்தின் கலாசார விழுமியங்களை, திறன்களை மேம்படுத்தும் வகையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான விசேட இருதரப்பு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. அத்துடன் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன், பூட்டான் பிரதமர் செரிக் டோப்கே மற்றும் அபுதாபி மகுட இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al Nahyan ஆகியோருடன் ஜனாதிபதி முக்கிய பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்தார். மேலும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான விசேட பிரதிநிதியும் India விற்கான அமெரிக்க தூதுவருமான செர்ஜியோ கோரையும் ஜனாதிபதி சந்தித்து கலந்துரையாடினார். கடந்த பதினாறாம் திகதி புதுடில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஆரம்பமான இந்த சர்வதேச மாநாட்டில் நாற்பத்தி ஐந்து நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டதுடன் பிரதமர் மோடியின் அழைப்பின் பேரில் இருபது நாடுகளின் தலைவர்கள், அரசு தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்றமை குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரியின் தரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். தென்னாப்பிரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரியின் தரம் குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இது தொடர்பாக சுயாதீன விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். Ilankai க்கு ஆண்டுதோறும் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு நிலக்கரி கப்பல்கள் தேவைப்படும் நிலையில் புதிய கேள்விக்கோரல் மூலம் தென்னாப்பிரிக்காவிலிருந்து தரவிறக்கப்பட்ட இருபத்தி ஐந்து கப்பல்களில் உள்ள நிலக்கரியின் தரம் குறித்து அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார்.
குறிப்பாக நுரைச்சோலை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தினுடைய பேரில் இது தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அவர் உரையாற்றினார். முறைப்படி ஒரு அலகிற்கு முன்னூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். ஆனால் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இதுவரை வந்துள்ள எட்டு கப்பல்களின் நிலக்கரியை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்பட்ட மின்சாரம் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட மிக குறைவாகவே காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது இயந்திரங்களால் தானியங்கி முறையில் தயாரிக்கப்பட்ட மாற்றியமைக்க முடியாத அறிவியல் பூர்வமான தரவுகள் என்றும் அவர் தெரிவித்தார். தரம் குறைந்த நிலக்கரியை பயன்படுத்துவதால் எரிபொருள் நுகர்வு அதிகரிப்பதோடு மின் உற்பத்தி நிலையத்தின் இயந்திரங்கள் சேதமடைய வாய்ப்புள்ளதாகவும் இதனால் ஏற்படும் மேலதிக செலவுகள் இறுதியில் மின்சார கட்டணம் மூலம் பொதுமக்களின் தலையிலேயே சுமத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். மேலும் தகுதியற்ற விநியோகஸ்தர்களுக்கு அனுமதி வழங்கும் வகையில் கேள்விக்கோரல் நிபந்தனைகள் தொடர்பாக தளர்த்தப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டிய சஜித் பிரேமதாச இதுகுறித்து அரசாங்கம் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பின் உண்மைத்தன்மை குறித்து அரசாங்கம் விளக்கம் அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பின் உண்மைத்தன்மை மற்றும் அதன் பண்பாட்டு திறன் குறித்து நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் அவசர விளக்கம் அளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நிலையியல் கட்டளைகளின் கீழ் இந்த விடயத்தை முன்வைத்த அவர் நாட்டின் மொத்த கையிருப்பில் அடங்கியுள்ள சொத்துக்கள், அவற்றின் தற்போதைய நிலை மற்றும் வெளிநாட்டு வர்த்தக நிலைமை குறித்தும் அந்த கொடுக்கல் வாங்கல்களின் போது இடம்பெறும் அந்நிய செலாவணி கசிவுகள் குறித்தும் அரசாங்கம் விரிவான அறிக்கை ஒன்றை கற்பிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். குறிப்பாக அறிக்கைகளில் காட்டப்படும் உத்தியோகபூர்வ கையிருப்பு தொகையில் அடங்கியுள்ள தங்கத்தின் அளவு, அந்நிய செலாவணி பரிமாற்றங்கள் மற்றும் அடகு வைக்கப்பட்ட சொத்துக்கள் தவிர்ந்த உடனடியாக பயன்படுத்தக்கூடிய கூடிய நிகர கையிருப்பு எவ்வளவு என்பது குறித்த தெளிவான தரவுகளை அவர் கூறியுள்ளார். அத்துடன் கடந்த மூன்று ஆண்டுகளில் இந்த கையிருப்பு மூலம் ஈட்டப்பட்ட வருமானம் மற்றும் மத்திய வங்கியின் கணக்காய்வு அறிக்கைகளையும் பகிரங்கப்படுத்துமாறு அவர் வலியுறுத்தினார். உள்நாட்டு வணிக நிறுவனங்கள் வெளிநாட்டு பணி பரிமாற்றங்கள் நுழைவாயில்களை பயன்படுத்துவதன் மூலம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய வரி வருவாய் மற்றும் அந்நிய செலாவணி வெளியேறுவது குறித்தும் மத்திய வங்கி அவதானம் செலுத்தியுள்ளதாக என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். உள்நாட்டு நிறுவனங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளை விதிக்கும் மத்திய வங்கி சட்டவிரோதமான முறையில் நிதியை வெளியேற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக ஏன் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணநாயக்க எழுப்பிய இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க அரசாங்கம் இரண்டு வார கால அவகாசத்தை கோரியுள்ளது.
அக்குரைக்குட பகுதியில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அக்குரைக்குட பகுதியில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரான பெல்கசோவிட்ட டிலா என்பவரின் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த பதிமூன்றாம் தேதி இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை கடத்திய குற்றச்சாட்டின் கீழ் இருபத்தி எட்டு வயதுடைய இந்த சந்தேக நபர் பெல்கசோவிட்ட பகுதியில் வைத்து அண்மையில் கைது செய்யப்பட்டார். இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிதாரிகளுக்கு புகலிடம் அளித்தமை, ஆயுதங்களை கடத்தியமை மற்றும் போதைப்பொருள் விநியோகித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இக்கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலக நாடுகள் மீது விதித்திருந்த இறக்குமதி வரி விதிப்புகளை அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலக நாடுகள் மீது விதித்திருந்த அதிரடி இறக்குமதி வரி விதிப்புகளை அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்க உற்பத்தியை ஊக்குவிக்கும் நோக்கில் கடந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த வரி விதிப்புகள் நாடாளுமன்றத்தின் ஒப்புதலின்றி அவசரகால அதிகாரத்தை பயன்படுத்தி விதிக்கப்பட்டமை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் சர்வதேச அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தை பயன்படுத்தி அமெரிக்காவிற்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் வரிகளை விதித்திருந்தது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறை ஆகியவற்றை ஒரு தேசிய அவசர நிலையாக பிரகடனப்படுத்தி மெக்சிகோ, சீனா மற்றும் கனடா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு பத்து முதல் ஐம்பது சதவீதம் வரை இந்த வரிகள் விதிக்கப்பட்டன. முன்னதாக அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த வரி விதிப்புகள் சட்டவிரோதமானவை என தீர்ப்பளித்திருந்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து வெள்ளை மாளிகை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்றம் ஜனாதிபதியின் இத்தகைய தன்னிச்சையான அதிகார பயன்பாடு செல்லாது என தீர்ப்பளித்தது. இருப்பினும் தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக அலுமினியம் மற்றும் வாகன உற்பத்தி துறைகள் மீது ஏற்கனவே விதிக்கப்பட்ட குறிப்பிட்ட தொழில்துறை வர்த்தகங்களின் வரிகள் இந்த தீர்ப்பு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கல்வி சீர்திருத்த கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. கல்வி சீர்திருத்தத்திற்கான தேசிய இயக்கத்தின் ஏற்பாட்டில் கல்வி சீர்திருத்த கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணம் ஒய் எம் சி ஏ மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் அமைச்சர் அனுர கருணாதிலக, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜேனா ராஜீவன், Ilankai திறந்த பல்கலைக்கழக சட்டத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஜனக செல்வராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக மொழியியல் மற்றும் ஆங்கிலத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் விமல் சுவாமிநாதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் சிரேஷ்ட விரிவுரையாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் ஆகியோர் கருத்துரை வழங்கியிருந்தனர். கச்சத்தீவு திருவிழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர் ஜே பி ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு திருவிழா எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் திகதிகளில் இடம்பெறவுள்ளதாகவும் போக்குவரத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர் ஜே பி ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கச்சதீவு புனித அந்தோனியார் யாத்திரை தல திருநாள் இம்மாதம் இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை அங்கே நற்கருணை ஆராதனையும் மாலை வழிபாடுகளும் நடைபெறும். இருபத்தி எட்டாம் திகதி காலை திருநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படும். கச்சதீவு யாத்திரைக்காக செல்ல இருக்கின்ற யாத்திரிகர்களுக்கான பயண ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வருகின்ற இருபத்தி ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து பகல் ஒரு மணி வரை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து குறிக்கட்டுவான் ஜெட்டியை நோக்கிய பேருந்து பயணங்கள் அங்கே செய்யப்பட இருக்கின்றன. குறிக்கட்டுவான் ஜெட்டியிலிருந்து படகு சேவைகள் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளன. இங்கே போக விரும்புகின்றவர்கள் குறிக்கட்டுவான் இறங்கு துறையிலே தங்களுடைய அடையாள அட்டையை காட்டி தங்களுடைய பெயர்களை பதிவு செய்ய வேண்டும். வேறு எங்கும் அந்த பதிவுகளை செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஜாத்திரியர்கள் இருபத்தி ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமைக்கு தேவையான உணவுகளை கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தி ஏழாம் திகதி இரவுணவு அங்கே வழங்கப்பட மாட்டாது. ஆனால் இருபத்தி எட்டாம் திகதி சனிக்கிழமை காலை திருநாள் திருப்பலி முடிந்த பிற்பாடு காலை உணவு ஜாத்திரியர்கள் எல்லாருக்கும் வழங்கப்படும். இந்த படகு சேவையின் ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அறவிடப்பட இருக்கின்றது. இங்கு வருகின்றவர்கள் தேவையான குடிநீரையும் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணிக்கு பின்னர் படகு சேவைகள் இடம்பெற மாட்டாது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். எல்லாருமாக ஒன்று கூடி புனித அந்தோனியாருடைய திருத்தலத்திலே எமது நாட்டுக்காகவும் எமது மக்களுக்காகவும் நம்முடைய மக்களுடைய சுதந்திரமான வாழ்வுக்காகவும் இறை ஆசீர் வேண்ட உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். இந்த வருடம் India வின் சிவகங்கை மறைமாவட்ட குருமுதல்வர் தலைமையிலே நூற்றுக்கு மேற்பட்ட குருக்கள் துறவிகள் அங்கே வருகின்றார்கள். Ilankai யிலிருந்தும் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வராகிய நானும் என்னோடு கூட ஐம்பதுக்கு மேற்பட்ட குருக்கள் துறவிகள் இந்த திருநாளிலே பங்கு பெற இருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவின் இரண்டாம் நாள் அமர்வுகள் நேற்று இடம்பெற்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நாற்பதாவது பொது பட்டமளிப்பு விழா இரண்டாம் நாள் அமர்வுகள் நேற்று இடம்பெற்றன. நேற்று ஆரம்பமான பட்டமளிப்பு விழாவில் நேற்று முன்தினம் நேற்றும் என ஆறு அமர்வுகள் நிறைவு பெற்றுள்ளன. நான்கு நாட்கள் இடம்பெறும் பட்டமளிப்பு விழாவில் இன்றைய தினமும் நாளையும் பட்டங்கள் வழங்கப்பட உள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஐந்தாவது வேந்தர் தகைசார் பேராசிரியர் ராஜரட்னம் குமார வடிவேல் பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை தாங்கி பட்டதாரிகளுக்கான பட்டங்களையும் தகமைச் சான்றிதழ்களையும் தங்கப் பதக்கங்களையும் பரிசில்களையும் புலமை பரிசில்களையும் வழங்கி கௌரவித்தார். இம்முறை மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் பட்டங்களையும் தகமை சான்றிதழ்களையும் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நம்முடைய வடபுலத்திலே இருக்கின்ற செழுங்கலை நியமமான யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா, இந்த விழா ஒரு பெருவிழாவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. Tamil மாணவர்கள், முஸ்லீம் மாணவர்கள், சிங்கள மாணவர்கள் என்று அனைத்து மாணவர்களும் இணைகின்ற பெருவிழாவாக இந்த விழா நடைபெறுகிறது.
எங்களுடைய நாட்டிலே வாழுகின்ற Tamil, சிங்கள, முஸ்லீம் மாணவர்கள் எல்லோரும் பட்டம் பெற்று இந்த நாட்டுக்கு பெருமை சேர்ப்பது எமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நான் வந்து மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில் அக்கௌண்டிங் ஸ்பெஷல் வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தூரம் படிக்கிறதுக்கு எங்களை மோட்டிவேட் பண்ணி படிக்க வச்சது எங்கள் அம்மா தான். என் ஜூனியருக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னு சொன்னால், யூனிவர்சிட்டி வந்து விளையாடிட்டும் ஃபன் பண்ணிட்டு போகிற மாதிரி இடம் இல்லை. நம்ம வந்து ஃபஸ்ட் இயர்ல இருந்து என்ன எஃபர்ட் போடுறோமோ அதுதான் வந்து ஃபைனல் இயர் வரைக்கும் நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு நம்மளை கொண்டு வரும். நம்ம வந்து ஒரு நல்ல ரேங்க்லர் ஜூனியர் கம்ப்ளீட் பண்ணால் நம்மளோட ஃப்யூச்சர் வந்து ஒரு நல்ல வேலையிலையோ இல்லை ஒரு நல்ல பிஸ்னஸ்லேயோ நம்ம நல்லா இருக்கலாம்னு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து உங்களோட டைமை படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நிறைய டைம் கொடுத்து படிங்க, அந்த மாதிரி நான் சொல்கிறேன்.
நான் கூலி வேலைக்கு தான் போகிறேன். போய் என் பிள்ளைகள் மூன்று பேரையும் படிப்பிக்கிறேன். எனக்கு பிள்ளைகள் படித்து நல்ல நிலைக்கு வரணுமென்றது ஆசை. என்ன நானும் படித்து இடையில நிப்பாட்டி கஷ்டப்படுறேன். இப்போ கூலி வேலைக்கு போய் தனியே வர்ற ஒத்துழைப்பு இல்லாமல். அதால் என் மூன்று பிள்ளைகளும் நல்லா படித்து நல்ல நிலைக்கு வரணுமென்ற ஆசை. அதாவது முதலாவது பட்டமளிப்பு நான் என் மகளோட இதை கண்டிருக்கிறேன், அது சந்தோஷம்.
நான் Bachelors of Business Administration special வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கிறேன். ஜஃப்னா யூனிவர்சிட்டி கிடைச்சது பெரிய ஒரு பாக்கியமான நினைப்பேன். ஏண்டா Tamil யூனிவர்சிட்டி இங்கே வந்து தான் ஃபுல்லாக Tamil பாரம்பரியம் எல்லாமே நான் பழகினேன்னு சொல்லுவேன்.
மேனேஜிங் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து நான் எங்களோட வீட்டில் வந்து முதலாவது கிராஜுவேட் நான். வீட்டை எங்களோட அப்பா அம்மா அண்ணாக்கள் எல்லாருக்கும் கட்டாயம் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லணும். எல்லா ரீதியாகவும் எனக்கு வந்து நல்ல சப்போர்ட் ஒன்று தந்திருக்காங்க. எங்களோட சி டீச்சர்ஸுக்கு கட்டாயம் நான் சொல்லணும் என்னென்னா, ஏல வந்து பின்னால் ரெண்டு குழப்பி அடிச்சு வந்து தெரிஞ்ச இடத்துல வந்து நீ படிக்கணும், நீ முன்னால் வரணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் தந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. டிபார்ட்மெண்ட் லெக்சரர்ஸுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதோட எங்களோட அண்ணாக்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாம் நல்ல ஒரு சப்போர்ட் வந்து தந்திருக்காங்க.
அம்மா அப்பா எல்லாருக்கும் பெரிய ஒரு சந்தோஷம். எங்களுக்கு தம்பி ஒரு அச்சீவ்மெண்ட் செஞ்சது இதே ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி. அதுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் கொடுத்தனாங்க. வாழ்த்துக்கள்.
பயங்கரவாத தடை சட்டம் வேண்டாம் எனும் கையெழுத்து போராட்டம் நேற்று யாழ்ப்பாணம் சந்நிதி முருகன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு பொது அமைப்புகளால் பயங்கரவாத தடை சட்டமும் வேண்டாம், பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான சட்டமும் வேண்டாம் என முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் நேற்று யாழ்ப்பாணம் சந்நிதி முருகன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள், குரலற்றோரின் குரல் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் கோமகன், தமிழர் கலைமன்ற இயக்குநர் கமலகாந்தன் உட்பட பொது அமைப்பு பிரதிநிதிகள் இணைந்து கையொப்பத்தை பெறும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
தமிழினத்தை காலங்காலமாக ஆண்டு வந்த SriLanka அரசுகள் அடக்கி ஒடுக்கி எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை மறுக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இந்த பயங்கரவாத தடை சட்டமும் அதை மாற்றச் சொல்லி ஐரோப்பிய யூனியன் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக SriLanka அரசு அதை மாற்றுகிறோம் என்று சொல்லி அதுக்கு பதிலாக ஒரு புதிய சட்டத்தை கொண்டறியினம். அது அதை விட மிக மோசமா இருக்கு. சாதாரணமா ஒரு குடிமகன் நடந்து போய்க்க அவற்றை கையடக்க தொலைபேசியை வேண்டி அதுக்குள்ள என்ன இருக்குன்றெல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகவும் ஆபத்தான சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார். எங்கட எதிர்ப்பை காட்டுறதால இந்த சட்டம் வருமோ வரையிலையோ என்றதுக்கு அப்பால Tamil மக்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து ஒரு தேசமாக திரண்டு எங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும். புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற எங்களுடைய உறவுகள் இணையதளம் ஊடாகவும் இந்த கையெழுத்து சேகரிப்பு நடக்கிறது. சேஞ்ச் டாட் ஓஆர்ஜி என்ற இணையதளத்தின் ஊடாக இந்த கையெழுத்து சேகரிக்கப்படுகிறது. Repeal P T A dot O R G என்ற இணையதளத்துக்கு சென்று இந்த தொடர்புகளை எடுத்துக்கொண்டு அதிலும் கையெழுத்துக்களை நீங்கள் அனுப்ப முடியும்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள குளங்களை தூர்வாரும் செயற்திட்டத்தை இவ்வாண்டு வினைத்திறனாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் நேற்று ஆராயப்பட்டது. கடந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள குளங்களை தூர்வாரும் செயற்திட்டத்தை இவ்வாண்டு மேலும் விரிவாக்கி வினைத்திறனாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பான விசேட கலந்துரையாடல் நேற்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது.
இங்கு கருத்து வெளியிட்ட ஆளுநர் கடந்த ஆண்டு இறுதியில் தெல்லிப்பளை மானிடம் அறக்கட்டளையின் கோரிக்கைக்கு அமைவாக உருவாக்கப்பட்ட குளங்களை தூர்வாருவதற்கான வெற்றிடத்தை இவ்வாண்டும் தொடர்ச்சியாக முன்னெடுப்பது தொடர்பாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். குளங்களை தூர்வாருவதனூடாக வெள்ளப்பெருக்கை குறைக்க முடியும் எனவும் இதன்போது பெறப்படும் மண்ணை உள்ளூராட்சி மன்றங்களிடம் கையளிப்பதன் மூலம் அவர்கள் அதனை தேவைப்படுபவர்களுக்கு வழங்க முடியும் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். மானிடம் அறக்கட்டளை சார்பில் கருத்து தெரிவித்த மருத்துவர் ப நந்தகுமார் கடந்த ஆண்டு உடுவில் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட குளங்கள் அப்பகுதி விவசாய அமைப்புகளின் நிதி பங்களிப்புடன் வெற்றிகரமாக தூர்வாரப்பட்டதாகவும் அதன்போது எதிர்கொண்ட சவால்களை கருத்தில் கொண்டு இம்முறை செயற்திட்டத்தை மேலும் சிறப்பாக முன்னெடுக்க முடியும் எனவும் குறிப்பிட்டார். கமநல சேவைகள் திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட நூற்று பதினாறு குளங்கள் தூர்வாருவதற்கான அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நீர்வள சபையின் உதவியுடன் அவை ஒவ்வொன்றும் எவ்வளவு தூரம் ஆழப்படுத்தப்பட வேண்டும் என்ற வரைபடம் தயாரிக்கப்பட்டு தலைமையகத்தினுடைய அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் கமநல சேவைகள் திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.